சிவாய நம, நம சிவாயா. கரு ஊமத்தை என்று அழைக்கப்படும் பூக்கள் எல்லாம் பார்த்தால் கருமை நிறமாக தான் இருக்கும். இந்த கருமை நிறம் கொண்ட ஊமத்தையை கொண்டு நம்ம ரசமணியை ரசத்தை வெண்ணெயாக்கி இந்த காய்க்குள் வைத்து புடம் போட்டோம் என்றால் மணி இறுகி கட்டிவிடும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய தொழில் வியாபாரம் முடக்கி நம்மளை சத்துருக்களால் துன்பப்படுத்துவது அதுபோல் உள்ளவர்கள் இந்த காயை கொண்டு நம்மளுடைய தொழில் கட்டு, வியாபாரக்கட்டு, சத்துருக்களால் கட்டப்பட்ட முடக்கங்கள் அத்தனையும் நீக்குவதற்கு இது சிறந்த ஊமத்தையில் காயை பயன்படுத்துகிறோம். மாந்திரிகத்தில் இது சிறந்து விளங்கக்கூடியது. இது பலி கொடுப்பதற்கும் இது சிறந்தது. இந்த ஊமத்தையை கொண்டு நம்ம சகலவிதமான கட்டுக்களெல்லாம் உடைக்கலாம். நம்மளுடைய துன்பங்கள், துயரங்கள், கட்டுக்கள் அத்தனையும் விளக்குவதற்கு சிறந்த இந்த கரு ஊமத்தை பயன்படுகிறது. அது மட்டுமல்ல, சில வைத்தியத்துக்கும் இது பயன்படுகிறது. இது முறையாக பயன்படுத்த வேண்டும். சிவசிவா. திருச்சிற்றம்பலம். சிவாய நம, நம சிவாயா.